வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க, வணக்கங்க, வணக்கங்க. அண்ணா வாணா.
யாரு யாரு யார் அண்ணே? யோ,
இருந்தாலும் அடிப்பானாடுறது.
வசனம் பேசும்போது போட்டியா? யோ, என்னடா பேசிட்டீரா?
ஓட்டு விடிகிற வரையிலும்.
அண்ணனா? யார் அண்ணன்?
அண்ணா அண்ணன்
என்ன பார்த்தா என்ன அண்ணன் மாதிரி தெரியுது?
அண்ணன் இல்லையா? ஓய் அதாரு.
யோ, இங்க பாரு, அண்ணாடு கூப்பிட்டு வச்சுக்க, தொலைச்சு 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 போடுவேன்.
ஓய் ஓய். ஆ காலையில் பூ கடைக்கு போ, தொலைச்சி எடுத்து மாலை கட்டி கோயிலுக்கு அண்ணன் இல்லைங்களையா?
என்ன அது? யார் அண்ணன்? கிடையாது.
வா வாகண்ணே தம்பி.
யாரு யாரு தம்பி?
இதுக்கும் அடிக்கிறான்.
ஒரு அடி அடிச்ச பையன் 7 பேர் நிலைஞ்சே நேரிடான்.
என்ன பண்றது, கிள்ளி பிடிக்க சதத்தா இருக்குது. வேற என்ன?
நீ வேற வந்துட்டியாப்பா?
யோ, நான் தம்பியா?
ஓய் ஓ தம்பி இல்லைங்கிற. இல்லைன்னா இல்லைன்னு விட்டு போடாடா.
ஏன்னா நொல்ல விட்டு போறேன். ஆறா, என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நீ சொல்றதெல்லாம் கேட்கறது.
டேய் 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 பொறுமை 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 பொறுமை. அவசரத்தால் பிறந்தவனாடா செத்து போன தாயடி.
ஆறா, இங்க பாரு, தம்பியா?
ஓய் ஓய்
ஓய்,
நாளைக்கு ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்றது எடப்பாடி போறாரு.
அது நீ படிக்கிறியா? சரி சரி. ஏய், நான் தம்பி கிடையாது.
ஓய் தம்பி இல்லைங்கடா.
தம்பி கிடையாது.
கிடையாதுங்கிற. வா மச்சான் மச்சான்.
மச்சான் யார்? மச்சான் யார்? ஏடா, ஏ சூரியனா? ஏ சூரியன், ஏ சூரியனா? ஏ சூரியனா? ஏய் ஏய் ஏய், ஏடா டேய், ஏடா டோர் வச்சு போனவனா? டேய்,
ஒரு அடிச்சாட்டுக்கு அதே இப்ப கிடைக்கல. டேய் என்ன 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 என்ன?
அட வெட்ட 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 மச்சால போடு.
டேய் டேய் இல்ல டேய் இருங்கடா. டேய் டேய் செத்து போன தாயடி. ஒரு நிமிஷம் நிறுத்து. அவன் சூர்யா காட்டான், அவன் கூதியில காட்டான்.
யாரா யாரடா? யோ, செத்து போயிட்டானா? அட செத்து போயிட்டானா? செத்து போயிட்டானா?
எப்ப கட்டாலும் அசாத போவ ஏன் இன்னும் ரெண்டு அடி சேர்த்து வாங்கி வைக்க?
அழிஞ்சிக்கோலே இதை தான் வெட்டலான்னு கணக்கு போட்டோம்.
ஏடா டேய், ஏடா என்ன பார்த்து?
எதுக்கு எதுக்கு பாடை கட்டுறதுக்கா?
அழிஞ்சிக்கோல்
சண்டாளா.
தேறிக்கிட்ட.
யோ, யார பார்த்து என்ன மத மச்ச மாதிரி தெரியுது?
ஓய் ஓ மச்சான் கிடையாதுங்கிற.
ஏன்னா பொம்மலோடைய பிறந்தேன், பொம்மலோடைய பிறந்தேன்.
எப்பனாட பிறந்தா தான் மச்சானா?
யோ, அதாவது உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருந்தா அதாவது மச்சான் கூப்பிடலாம், இல்லை உங்க அத்தை கல்யாணம் பண்ணியிருந்தா மச்சான் கூப்பிடலாம்.
ஆ சரி சரி.
எந்த விதத்துல நான் உனக்கு மச்சான் கிடையாது.
ஓ மச்சானே இல்லைங்கிற. வா வா சித்தப்பா வா சித்தப்பா.
யாரா சித்தப்பையன்?
தோலை கழட்டி விடுவோம், ஜாக்கிரதை.
அது ஏற்கனவே கழட்டிட்டு தான் கிடக்குது. நீ என்னத்த புலத்தரன்னு மேட்டுக்கும் தோலை கழட்டும் நீ
என்னது இன்னைக்கு விடியறதுல கொண்டு எடுத்து விடுவோம்.
விடியற வரையும் இருந்தா தானே. ஏகனே சித்தப்பாங்கிறிய உங்க சின்னாய அரை நாள் ஒரு நாள் பார்த்தனா இல்லை ஓ உக்காந்து தான் பேசிக்கிட்டு இருந்தனா எந்த விதத்தில் சித்தப்பன் சித்தப்பனும் கிடையாதுங்கிற.
ஓய் ஆமா பார்த்தனா இருந்தனா நான் எந்த விதத்துல உனக்கு கிடையாது, சித்தப்பா கிடையாது.
கண்ணே இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணானா அடிக்கிற, தம்பினா அடிக்கிற, சித்தப்பானா அடிக்கிற, பெரியப்பானா அடிக்கிற, மாமானா அடிக்கிற, மச்சானா அடிக்கிற, உன்னை எப்படிதான் நான் கூப்பிட்ட?
ஓய் பரவாயில்ல. ஆமா ஆ ஆ யோ எப்படி கூப்பிடுறது கேளு.
ஓய் எப்படி கூப்பிட கூப்பிட
இப்ப
2090.
யோ 24.
ஓய் அட 2024 என்ன பண்ணாங்க?
அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சுத்துவாங்க, இப்படி விரல ஆள் கட்டி விரல வச்சு சுத்திட்டு இருந்தாங்க.
என்னத்துல?
யோ போன் வழியா.
அட போன்னு சுத்துறது.
ஆமா ஆமா. ஒரு 20 வருஷ காலமா என்ன பண்ணுவாங்க, இப்படி அழுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆஹா ஆ ஆ அப்படியே லைட்டாக பிடிச்சி தானே மெதுவாக அழுத்துறது பட்டுனப்பா.
அதில் அழுத்துறாங்க. பட்டுன்னு பட்டுன்னு போனு.
ஆ ஆ சரி.
இப்ப வந்து நீவர போனு.
இப்போ எங்களா இப்பெல்லாம் அசாத நீவனா.
ஒரே ஒரு நீவு நீவிட்டா போதும். ஒரு நீவு நீவினா போதும், உலகத்து நாடு என்ன எங்க என்ன நடக்குதா அது மாதிரி இப்ப நாகரிக காலம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ எல்லாம் நீ வர காலம்.
ஆமாங்க.
யாரையும் எதுவும் பண்ணுறதில்ல. நீ இப்படி பார்த்தாலும் சரி.
என்னது யாரா?
ஒன்னாட்டம் கடந்துட்டு போகுது. ஓய் என்ன பண்ணுறது?
அண்ணா பேர் என்ன? அழகப்பம்பாளையத்தைச் சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் அவர் சொத்திலிருந்து நமது தெருக்கூத்து கலைஞருக்காக 100 ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார்.
அண்ணாதுரை. ஆமா
அவர் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாய் வாழ எல்லா வல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாள் எப்படி அப்படின்னாலு என்ன சாப்பிட்ட காலையில
சரி. அருமையான நாள். வண்டூர் தாம்பலம்.
கறி இருக்குதா?
எங்க எங்க கிடைக்கும்? போயிருப்பியாட்டு இருக்குது அப்ப.
தீபாவளி தினத்தை முன்னிட்டு நமது பச்சியம்மன் நாடக குழுவினர் சார்பாக இங்க வந்திருக்கும் பொதுமக்களுக்கும் நமது நாடக குழுவினருக்கும் யாவற்ற பேருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவரவர் மனதில் இருக்கும் இருள் நீங்கி அந்த தீபாவளி எதுக்கு உருவாச்சோ, அதாவது இருள் போய ஒளி வரணும்.
ஆமா ஆ சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
மனுஷல
ஆ ஒரு நிம்மதி நிம்மதி வேண்டும்.
படிஞ்சு கிடக்கிற இடமெல்லாம் போய நல்லெண்ணெய் வந்து வாழ்வில் நலமோடும் வளமோடு வாழ எல்லாம் வல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
தம்பி, இப்ப நாகரிக காலம் அட இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் காலம், கம்ப்யூட்டர் காலம்.
ஆ நாள் ஆக நாகரிகம் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஐயோ கம்ப்யூட்டர் காலம். ஆமா, அதனால இப்ப நாகரிகமா கொஞ்சம் மதிப்பு மரியாதையா சொன்னீங்கன்னா பேசாம இருப்பேன்.
ஆஹா ஆ ஆ ஆ மதிப்பும் என்னத்துக்கு
இல்லைன்னா உள்ளார ஆள் ரெடியா வச்சுக்கிறேன், ஆளை முடிக்கிற அளவுக்கு.
பண்ணிவிடுவோம் நீ.
ஆமா.
அப்படித்தானே பண்ணி தானே அங்கே ஏரியா கந்தரையாகி கிடக்குது.
யோ
ஓய், அதாவது மதிப்பு மரியாதை, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
ஆ ஆமாங்க, மரியாதை வாங்கிக்கணும். ஆ ஆமாங்க, ஆமா ஆமா.
அப்படி கூப்பிட்டாதான் பேசுவீங்க, இல்லாட்டினா பேச மாட்டீங்க. போடாங்க ஓயா அந்தர்சாதி சண்டாளா. அண்ணானும் தம்பிண்ணே, சித்தப்பான பெரியப்பாண்ணே, மாமான மச்சாண்ணே, அத்தனைக்கும் பேசாதவன் கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிட்ட உடனே கை கொடுக்குறிய ஏகன்னு என்ன காரணம்?
சரி. ஆ ஆ சரி. ஆ காரணம் இருக்குது.
எப்படி?
அண்ணான்னு கூப்பிட்டா
அண்ணான்னு கூப்பிட்டா சொத்துக்கு, பங்கு, பொண்ணுக்கு,
சொத்துக்கு வருவ. ஆமா. மாமான்னு கூப்பிட்டா பொண்ணுக்கு வருவ. ஆமாங்க. அதனால இப்படி கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிட்டாலும், அதாவது காலையில் வரைக்கும் இந்த பையன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி, அதாவது நீ அந்த பக்கமா அப்படி மூஞ்சி திருப்பி இப்படி பேசுவ.
சரி, சரி, நான் என் வழியில போயிடுவேன், நீ உன் வழியில போயிடுவ, அதனால பிரச்சனை இல்லைங்கிற.
ஆமா ஆமாங்க, ஆமா.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
போனா போயிட்டோம். உன்னை பார்த்து வாயா பங்கார கோணி என்ன?
ஓ, என்னை பார்த்து பங்கார கோணைங்கிற.
ஆமாங்க.
அண்ணா, பங்கார கோணைக்கு பார்க்கணும் எங்க போகணும் தெரியுமா?
ஓய் பங்கார எங்க போகணும்?
பங்கார கோணைக்கு பார்க்கணும்னா எங்க போகணும் தெரியுமா? அண்ணா, சுடுகாட்டு போய் மாசாணத்துக்கு போகணும்.
ஆ
ஏப்பா ஓய்,
யோ சுடுகாடு மாசம் ரெண்டு ஒண்ணுதான்.
அட செத்து போன தாயாளி சுடுகாடு வேற மாசாணம் வேற.
அடிச்சு கொண்டு போடுவேன் யோ எப்படி வேற?
ஏ ஏ சத்தியமா சுடுகாடு வேற மாசாணம் வேற.
எப்படா வேற வேற?
என்ன மாதிரி அரியா பசங்க என்ன ஆட்டம்?
ஒன்னாட்டம். ஏன்னா செத்து போன மாதிரியே இருக்கிறான் பாக்குறதுக்கு. இவன் போய் அரிய பையனா.
நானா?
ஆ ஓய் ஆ ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
ஏய், ஏன் தெரியுற? உனக்கெல்லாம் தெரியாதுன்னு சமாச்சாரம்.
போன வருஷமே பார்த்தேன் கோயம்புத்தூர்ல.
அதுக்கு போயிட்டு போகுது விடு, கடந்துட்டு போகுது, அதையெல்லாம் ஏன் பேசணும், வேண்டாம்.
ஆ சரி சரி. ஆ ஆ சரிங்க.
இருந்தாலும் என்ன மாதிரி அரியா பசங்க நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு, அதாவது கோட்டு ஷூட்டு போட்டுக்கிட்டு காலையில் 9 to 10, சாயங்காலம் 4 to 5 அண்ணாத்த எங்க வராங்க தெரியுமா?
ஆ ஆ 10 5 எங்க போவாங்க?
அண்ணா பாலம் கண்ட பக்கம் மோரி கண்ட பக்கம் போய் உக்காந்துக்கிறாங்க.
ஏன்னா தம்பி பையா.
வை,
ஆமா, பசங்களுக்கு வேலை பொழப்பு இல்லையா?
அங்கதான் வேலையே இருக்குது உங்களுக்கு.
எங்க பாலத்து மாலையா?
ஆமா, டைம் என்ன?
என்னென்ன வேலை அது? ஆ 10.
9 to 10, சாயங்காலம் 4 to 5 சொன்னேன்.
ஆமா.
அண்ணாரத்துக்கு பாலத்து மேல என்ன வேலைன்னு கேக்குற.
என்ன வேலை?
அந்த டைம்ல தான் காலேஜ் போற பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க அந்த வழியா ரோட்ல போவோம்.
அட வழியா வருவாங்க.
ஆமா, அப்படி வரும்போது இவங்கெல்லாம் ரோட்ல பார்த்துட்டு ரோட்ல பாலத்து மேல உக்காந்துக்கிட்டு அந்த பிள்ளைங்க சைடு அடிப்பான்.
சரி. ஆ ஆ சரி. ஆமா ஆ கருப்பா இருந்தாலும் நல்லா கலையா இருக்கிறா.
அந்த பிள்ளை பாடுறா எண்ணெயை பாக்குது. யாரு கல் எடுத்துட்டு போடுவாங்க.
அதாவது அந்த பக்கத்துல போற பிள்ளையா. யோ
அட ரோட்ல பார் பிள்ளைங்களை பார்த்து பாலத்து மேல உக்காந்துக்கிறேன்னு சொல்றது.
சரி சரி சரி.
அந்த பிள்ளை மாதிரி எண்ணெயை பாக்குது அப்படின்னு 4 மாசம் 5 மாசத்துக்கு பார்த்துட்டு இருப்பான்.
ஆ ஆ ஆ சரி.
5வது மாசம் என்ன பண்ண தெரியுமா?
ஆ
அண்ணா அந்த பிள்ளை வேற ஒன்னையாவது கூட்டிட்டு ஓடி போயிடும்.
சரி சரி பாப்பா, எல்லா பிள்ளையும் அப்படிதான் போயிட்டு இருக்கு நிறையா.
ஆமா, அப்படி கூட்டிட்டு ஓடி போச்சுன்னு வச்சுக்க.
ஆ ஆ ஆ
அண்ணா இவன் வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுவான் தெரியுமா?
ஆ ஏன்னா அண்ணா அந்த ஆளு முன்னாடி சுத்தி போயிடுவானா?
அண்ணா தங்கவேல் கோட்டை திரும்பி சேர்த்து போயிடும். வை ஏ தங்கவேல் காலையும் அவனே மாறுறான்.
அவன் கொட்டை தின்னா
ஆ
நான் தங்கார்லி ஓட்டங்கிறான், இருந்தாலும் தங்கார்லி தங்கவேலு ஓட்டங்கிறான்.
சரி.
அட தங்கார்லி ஓட்டை தின்னுபடி செத்து போயிட்டான்னு வச்சுக்க, அவனை கொண்டு போய் எரிக்கிறாங்க பாரு.
ஆ சரி சரி. ஆ சுடுகாடுங்கிறது அப்படி கொண்டு போய் எரிக்கிற இடம்.
அந்த இடத்து பேர் சுடுகாடு. எரிக்கிற இடம். ஆமா, மாசான்னா எப்படி தெரியுமா?
ஆ ஆ புதை. ஆ ஆ என்னாட்டம் அடிச்சு விடுவேன், பாவமா இருக்கு பாக்குறதுக்கு.
உன்ன மாதிரி கெட்டு தாயலிங்க. நான் உனக்கு வேட்டி வச்சுட்டாங்க.
யாரு யாருக்குடா யாருக்கு?
அட புயல்ல வேட்டி வச்சிருக்கிறாங்கப்பா. அரை மணி நேரம் இருக்கு முடிச்சிட்டியா?
ஏய் போதும் விடு. அதனால சரிங்கண்ணா.
அதான் வயசானவங்க 60க்கு 60 மீட்டரு, அண்ணா குறுக்கே 20 மீட்டரு, பல்லு போடு பைய பல்ல நரைச்சி வயசாவிச்சு ஆகுறாங்க பாரு.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அவங்கள கொண்டு போய் புதைக்கிறாங்க பாரு.
ஆமா.
அந்த இடத்துக்கு பேர் மாசாணம்.
மாசான வேற.
மாசாணங்கிறது வேற, எரிக்கிற இடத்துக்கு பேரு சுடுகாடு, புதைக்கிற இடத்துக்கு பேரு மாசாணம்.
ஆ ஆ ஆ சுடுகாடு மயானம். ஆ ஆ ஆ சரிண்ணா.
அதனால மாசாணங்கிறது வேற, சுடுகாடுங்கிறது வேற.
சரி சரி.
அண்ணா அப்படி மாசாணத்துக்கு போய அண்ணா பெரியாண்டிச்சு மலத்து போட்டு பண்றான்.
போய. ஏன்னா அண்ணா வீடு வாசல் இல்லையா?
ஊர்வாசல் இல்லையா?
ஆ
இந்த ஏரியாவில் ஒரு ரூம் போட்டு வந்து சௌரியமா பண்ணிட்டு போட்டோம்.
அங்கே ஒரு ரூம் இருக்குது, பாத்ரூம் கட்டி விட்டுருக்காங்கப்பா.
அட பெரியாண்டிச்சு உருவு பண்றான்பா.
சரிண்ணா.
பெரியாண்டிச்சு உருவு.
ஆ ஆ ஆ என்ன பண்ணுவான்?
அப்படி பெரியாண்டிச்சு உருவு போட்டு அண்ணா அவன் அப்புறம் என்ன பண்றது தெரியுமா? அவன் துணியை எடுத்து கையில் பிடிக்கிறான். பழைய துணியப்பா.
அட பழைய துணி எடுத்து கையில பிடிக்கிறது.
ஆமா, ஆய் பழைய துணியை எடுத்து கையில் பிடிச்சிக்கிட்டு அண்ணா எப்படி சொல்லிட்டு போறா தெரியுமா?
ஏன்னா சரி சொல்லுங்க. ஆ ஆ ஆ சொல்றேங்க.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும். காலை எடுத்து முன்ன போடு.
போட்டா.
என்ன பொறுமையா இரு, அவசரப்படாத.
ஓய் ஓய் யா
இரு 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 வரேன். இங்க என்ன எருமை என்ன செனைக்கா கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு என்ன இந்த ஆட்டையில வந்து ஏறிக்கிட்டு இருக்கிற?
நீ தானே சொன்ன.
காலை எடுத்து உனக்கு முன்ன போடுனா செனைக்கு ஏறுற காளையாட்டம் வந்து ஏறிக்கிட்டு இருக்கிற.
அட அதான் திருத்தமா சொல்லணும்.
டே உனக்கு முன்ன போடு, காலை எடுத்து முன்ன அப்படி அப்படி போட்டுக்கிட்டியா?
உன் முன்னாடி சரி போட்டுட்டுங்க. ஆ கொண்டாந்துக்கிறேன்.
கொஞ்சம் துணியை எடுத்து கையில் பிடிச்சியா? என்ன நான் எடுத்து ஓட்டலே வச்சுருவேன்.
ஆ ஆ சரி கொண்டாந்துண்ணா.
துணியப்பா பிடிச்சிட்டியா?
ஆ நீ என்னடா பார்த்தா செடியில் நிறுத்துற?
என்ன மாதிரி நல்லா ஸ்டெடியாக பிடிக்கணும்.
ஆளே பிடிக்கிற, நீ நிறுத்தவா போற?
தெரியும் தெரியும். யாரு?
என்ன பாடுற நிறுத்துறன்னு வச்சுக்க.
ஆ ஆ நிறுத்து பார்க்குறேன். இப்படி ஸ்டெடியாக பிடி.
என்னது என்னது?
ஆ இப்படி ஸ்டெடியாக பிடி. அப்படியே சண்டாளா பிடிச்சது பிடிச்ச வாகல நிற்கிது.
இல்ல இது கூட கொஞ்சம் இந்த மேட்டுக்கு சுருக்கிறது தான் உழுவு புழுக்கமான மேட்டுக்கும்.
ஆ ஆ ஆ புரிஞ்சிட்டுங்க.
புடிச்சிட்டியா? நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ அம்மா சொல்லுடி, அம்மா சொல்லுடி, ஆனந்தி சொல்லுடி.
அம்மா சொல்லடி, ஆனந்த சொல். உம்மா கேள்வி இல்லாத உம்மாளுக்கு என்ன 16 வருஷமா?
யோ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
அம்மா சொல்லினா உங்க அம்மா கேள்வின்னு இருக்கிற.
சொல்லுங்கடா.
கரெக்டா சொல்றான்.
ஆ அம்மா சொல்லுடி, ஆனந்தி சொல்லுடி, பொக்கமடி வாரி வாய விட்டு காக்கிறது.
அம்மா சொல்லடி, ஆனந்த சொல்லடி, பொக்கமட்டி மாறி பொய் சொல்லாத புண்டை. வாயில விடுறதுக்கு தான் பாக்குறாங்க, ஆரிச்சுக்கிறாங்க.
ஏய் பொய் சொல்லாத உண்ட உண்ட காத்தடிச்ச மறைஞ்சாயுது.
பொய் சொல்லாத முண்டை, காத்தடிச்சா மரஞ்சாயுது, கல் எடுத்துட்டா மண்டை உடையுது.
என்ன மண்டோடைய என்ன பண்ணும்?
கோணையும் சொல்லிட்டு போறது.
அட சுவாமித்து ஓலை பிரிக்கிறான்.
ஓலை பிரிக்கிறான், நீ போய் ஓட்டமைவ.
ஆ ஆ சரிண்ணா.
கோணையும் சொல்லிட்டு போறது. காத்தடிச்சா மரஞ்சாயுது, கல் எடுத்துட்டா மண்டை உடையுது, கருங்கோழி வெள்ளம் மட்டும் எடுது, மண் வெட்டினா மல்லமாகுது.
மறைஞ்சாயுது, மண்டை உடையுது, வெள்ளை மட்டும் எழுது, பள்ளமாகுது. ஆ ஆ ஆ சரிண்ணா.
அப்படி சொல்லிட்டு போறான் பாரு. அவன் தான் பங்கார கோணங்கி.
நீ கிடையாது.
ஆனா நான் கிடையாதுங்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ ஓய் பரவாயில்லைங்க.
அண்ணா அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இன்ன வரையில் என்ன கேட்டீங்க?
ஆமா ஆமா, போன இத்தனை பேரும் உட்காந்து ஊம்பிட்டு தான் கேளுங்க.
வானமேடு ஓமுன்னு கேளுங்க, இவன் நக்குன்னு கேட்கட்டும்.
என்ன
நீ எல்லாம் யாரு, எந்த ஊருக்காரரு, என்ன காரணமா இருந்துக்கிறீங்க?
நாங்கெல்லாம் நைட்டு வேலை செய்றீங்க.
யாரு பண்ண பவளையில செஞ்சுட்டு திரியிறாங்க?
நைட்ல வேலை, பகல்ல தூங்குவோம்.
ஆ ஆ
நைட்டு வேலை, பகல்ல தூங்குறது.
ஆ நைட்டு வேலை.
நைட்டு வேலை, பகல்ல தூங்குறது.
ஆ சோத்துக்கு என்ன சுண்ணி ஊம்புவீங்களா?
யோ ஆறு
எப்பா நைட்டு வேலை, பகல்ல தூங்குறது, அப்புறம் சோத்துக்கு சுண்ணி தானே ஊம்பி ஆகணும்.
ஏன்னா அப்படி நினைக்காதீங்க.
ஆ
அதாவது ஆயக்கலை 64 கலை.
ஆயா கலவி எல்லாமே 64
ஆயக்கலைகள், ஆயக்கலைகள் 64.
ஆய கலைகளா? சரி விடு, இருந்துட்டு போகுது.
இப்படி மக்களை எல்லாம் அமர வைத்து இப்படி லைட்டு நல்லா எடுத்து அழகா பொருத்தி கட்டி.
சரி, இப்படி பொருத்தி கட்டி பொருத்தி பொருத்தி கீழே அடிக்காதடா, வீட்டில் போனவனுவ
குமாரனுக்குமே கீழடிதான் மேலடியில.
இவன் கீழே அடிச்சு அடிச்சே தான் இந்த கதி ஆகி போயிட்டான்.
ஆறு வா இப்படி அழகா நல்லா எடுத்து கட்டி, அதான் பெஞ்சு கட்டி, அதுக்கு மேல முன்ன 3 பேர் நல்லா பளிச்சுட்டு உட்கார வச்சு, 3 பேர் ஞாயிற்றுக்கிழமை கந்துக்காரன் வந்தா போய் உட்கார ஒட்டிக்கோங்கல்ல, அது மாதிரி பொறால உட்கார்ந்துக்கிட்டு
சரி, உட்கார வச்சு 3 பேர் போறன கண்டுக்காரனுக்கு பயந்துக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
யோ அது மாதிரி உட்காந்துக்கிற மூஞ்சி காட்டாம இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறீங்க.
ஆஹா, ஆமா.
ஆயக்கலை 64 கலையிலேயே இது கிராமிய கலை தெருக்கூத்து.
ஆ என்ன என்ன என்னது
கிராமிய கலை இதை பார்த்துதான் இப்ப நான் ஆவிரி காலம் ஆவாவ நடன நிகழ்ச்சி, ஆர்கெஸ்ட்ரா, இப்படி டிராமா, இப்படி எல்லாம் நாளடைவில் வந்தது இது.
கிராமிய கலை? ஆ ஆ ஆ ஆ ஓ, இதை பார்த்துட்டு இதுதான் தெருக்கூத்து.
ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆடாடாடாடாடா, நீ எல்லாம் கூத்தாடி விட்டாரா?
எல்லாம்
பார்த்தா கூத்து விடாட்டாரா? ஏய், ஏன்னா கூத்தாடினா அவளுக்கு கேவலம் உனக்கு.
என்ன பண்ணாங்க கேட்டுப்பட்டேன், கூத்தாடிங்களான்னு கேட்டேன்.
என்னடா நாடகாரனால ஒரு மரியாதை கிடையாது. கலைஞர்களான்னு கேளு, நடிகரான்னு கேளு.
நீ என்ன மட்டும் நீ தான் சொன்ன கூத்தாடிங்கன்னு.
யாரு? ஆமாண்ணா, நாங்களாம் நாடகாரிங்க.
ஆ நாடகாரிங்க. ஆமா, என்ன நாடகம் ஆடுவீங்க?
ஆமாங்க, நாங்களாம் மகாபாரதம் ஆடுவோம், கந்தபுராணம் ஆடுவோம், சிவபுராணம், சிலப்பதிகாரம், இப்படி நாவல்ஸு முடிஞ்ச வரைக்கும் தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்லுவோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா. இப்படி எதோ கூடிய வரையில் ஆடுவீங்க.
பாணாசூர் நாடகம் கூட ஆடுவோம்.
ஆ பாணாசுர நாடகம் ஏகனே இப்படிதான் தெரிஞ்ச வரையில் ஆடுவீங்க.
ஓய் ஓய், ஆமாண்ணா.
சரி, பாணாசுர நாடகம் ஆடுவீங்களா?
என்னண்ணா அப்படி கேட்குற?
ஆ
என்னண்ணா அப்படி ஒண்ணுமே தெரியாதே வருவாங்க.
ஆ சரிம்மா.
சரிங்க, தெரியும். நல்லதங்கால மட்டும் நான் வெளியே போட்டு வந்தேன்னு வச்சுக்க.
அப்படியே வெகு அரிசி பூண்டையாக தான் இருக்கும்.
யோ, நல்லதங்க வேஷம் போடுற ஆள்
நல்லதங்கா நாடகம் ஆடுவீங்க.
ஆடுவோம்.
நான் கேட்குற கடத்தில் பாடணும்.
ஆ ஆ ஆ பார்த்து கேளுங்க.
ஆ மாற்றி பாடினேன்னா ஒத்துக்க மாட்டேன்.
நான் மாத்திலாம் பாட மாட்டேன், கேளுங்க.
நல்லத்தங்கா நாடகத்தில்
நாடகத்தை
கோவலம் வர கடத்தில் ஒரு பாட்டு பாடு.
ஏய் ஏய், வாடாங்க வாடாங்க வாடாங்க.
ஏ ஏ ஏ ஏ என்ன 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 இப்படி அடிக்காம
ஏண்டா ஏய் யோ, ஏண்டா நாடகம் பார்த்துக்கிறியா?
ஏதோ ஒரு முடி பங்காளி கொண்டு விடலாம்னா முடி பண்ணிட்டான்.
நாடகம் பார்த்துக்கிறியா?
ஏ ஏ
நாடகம் நல்லதங்க நடத்த நல்லதங்க தான் வருவா. கோவல் நாடகத்துல கோவல் பெருமாள் தான் வருவாரு,
நல்லத்தங்கா நாடகத்தில் கோவலம் வரத்தில்ல
வரமாட்டாரு.
கண்டாளா வேண்டாம் விட்டுரு.
ஓய், ஆ,
நல்லத்தங்கா நாடகத்திலே கோவலம் வரதில்லை, நாம்பே அந்த நாடகத்தில் ஆடணும்.
அந்த நாடகத்தை ஏன் வைக்கணும்?
வேண்டாம் விட்டுரு. கோவலம் நாடகத்தில் நல்லத்தங்கால விடு வரட்டும்.
உடம்புல எலும்பு தான் இருக்குது, அந்த எலும்பு ஏழை ஒடிச்சு விடு, ஜாக்கிரதை.
ஏ ஏ
யோ, என்ன கேட்ட?
கோவல் நாடகத்தில் நல்லத்தங்கால விட சொன்னேன், வரமாட்டாளா?
சரி, வரமாட்டா.
ஏ
நல்லத நாடகத்துல அது நாவல்ஸ் கதை. நீ கேட்டல கோவல் நாடகம், அது சிலப்பதிகாரம்.
ஆ வேண்டாம் விட்டுரு, இதெல்லாம் வேண்டாம், இந்த நாடகம்லாம் வேண்டாம் நமக்கு.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் போனா போயிட்டு போகுது. நாம் கேட்குற நாடகத்தை வரமாட்டேங்கிறாங்க.
நீங்கள் உங்களுக்கு நாடகம் தெரியல, அதெல்லாம் வானாசுவர நாடகம் ஆடுவீங்களா?
என்னென்ன வேணா சொல்றானுங்கம்மா.
ஆ சரி, அது அப்புறமேட்டுக்கு பாடிக்கலாம்.
ஆ ஆ ஆ தெரியும்.
ஆரவல்லி நாடகம் ஆடுவீங்களா? ஆ அதில் ஒரு பாட்டு பாடு, இவத்தையே பாடு.
ஆ, எவத்த தெல்லவாரி தெல்லவாரி தேடி கொடுத்த அதை கேட்கல.
ஆ
நான் அந்த நாடகத்துக்கு எவத்த பாடுறது கேட்டேன்.
அந்த நாடகத்தில் இவத்தையே பாடுப்பா.
கதையில கதையில எழுதி கேட்டேன்.
என்ன பம்பாகுது மாமு, என்ன ஆளுவன்?
யோ, அந்த நாடகம் முன்னாடி எத்தனையோ தற்பாரெல்லாம் இருக்குது.
ஓய் சரி,
யாரு தற்பாரில் பாடுறது? என்ன இந்த இடத்துல என்ன பாட்டு?
ஆடு எந்த பாகத்துலன்னு கேட்குற?
ஆ ஆ
என்ன எங்கள் அண்ணன் பாகத்திலையும் விட்டுரு, என் தம்பி பாகத்தையும் விட்டுரு, என் பாகத்திலேயே பாட தான் தெரியும் இல்லை.
ஆ ஆ
அது ஓட்டாத கிடக்குது.
அது ஓட்டாத்தான் கிடக்குது, என்ன பண்ணுறது? ஓட்டுறதுக்கு காசு
சரி, ஏதோ ஒரு இடத்துல பாடுற, பிடிச்சிருந்தா குடு.
என்னத்த?
சொல்றது கேளு, பிடிச்சிருந்தா குடு, இல்லைன்னா எல்லாத்தையும் காலையில பின்னாடி கொண்டு கூட்டி போய் கொடுக்குறோம்.
ஆ ஆ என்ன ஓம்பவா?